ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு கொள்ளுல ஒரு தோசைங்க. இந்த கொள்ளு மாவு அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தோசையா, அடையா, இட்லியா இன்னும் பல வகை நம்ம செய்யலாம். இதில் ரொம்ப டேஸ்டியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக இது செஞ்சு சாப்பிட்லாங்க. இது டயட் இருக்கிறவங்களுக்கு, எனக்கு இதெல்லாம் சேராது அப்படின்னு சொல்லிட்டு அரிசி வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம்னு இருக்கிறவங்களுக்கு துளியும் அரிசி இல்லாமல் இந்த கொள்ளு தோசையை சாப்பிடலாம். நாம ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கொள்ளு வந்து நல்லா உடம்ப குறைக்கும். அதுக்கோசமே டெய்லி வந்து கொள்ளு சாப்பிட சொல்கிறாங்க. ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூனாவது சாப்பிட சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைன்னாலும் இது மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடிக்கடி நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். அதுவும் இல்லாமல் ஒரு மாவுல பல டிஃபன்களை செஞ்சு சாப்பிடலாம். வீடியோ பார்க்கலாங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ஒரு அருமையான டிஃபன் பார்க்க போகிறோம். இது வந்து கொள்ளு எடுத்திருக்கேன் பாருங்க, இரநூறு மில்லி எடுத்திருக்கேன், இரநூறு கிராம். இது வந்து அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற வைக்க போகிறோம். இப்போ இந்த கொள்ளு தோசைக்கு ஃபர்ஸ்ட் வந்து இரநூறு கிராம் கொள்ளு எடுத்திருக்கோம். இப்போ கருப்பு உளுந்து, அதுவும் கால் டம்ளர், அதாவது ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். அதோட வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு டிஃபன். இப்போ இதை வந்து அஞ்சு மணி நேரம் க கழுவிட்டு அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற வைக்கலாம். இப்போ இது மாதிரி கழுவி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தண்ணி வைங்க, நல்லா உப்பி வரும். அதனால் அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கலாம். இதை நிறைய தண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபைவ் ஹவர்ஸ் ஆச்சு. ஃபோர் ஓ கிளாக்கு மத்தியானம், சாயங்காலம் நாலு மணிக்கு ஊற வச்சேன். இப்போ வந்து மணி ஒம்பது. இப்போ நான் இதை அரைக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறி இருக்கு. இப்போது இதுக்கு வந்து மிக்சியில் என்ன போட்டுக்கணும் அப்படின்னா, வாசனையாக இருக்கிறதுக்கு ஜீரகம் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ நாம் வந்து இது ஒன்னே கால் டம்ளர் அளவுக்கு இருக்குது. உளுந்தும் கொள்ளும் வெந்தயம் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். அதோட வந்து அவல் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லா நம்ம தேய்ச்சி விட்டு ஊற்றுறதுக்கும் நல்லாயிருக்கும் அவல். அதுக்கு வந்து ஒரு கால் டம்ளர் அவல் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த வரமிளகாவோட, இந்த ஜீரகத்தோட வரமிளகா ஆறு, உங்கள் வீட்டுக்கு காரம் எப்படி வேணுமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த வரமிளகாவோட கொஞ்சம் உப்பு, நம்ம இந்த தோசைக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த உப்பு போட்டுடலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை டம்ளர் அளவுக்கு முந்நூறு மில்லி அளவுக்கு வர்றதால நான் வந்து ஒன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். இப்போ நாளைக்கு பத்தலைனாலும் நம்ம மறுபடியும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த அவல் இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சேங்க. அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருக்கும் ஊற வச்சேன் நான். அதை கழுவிட்டு நல்லா ரெண்டு தரம் கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போ மெதியறதுக்கு நம்ம இந்த தண்ணியை யூஸ் பண்ணணுங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த தண்ணியவே நம்ம அரைச்சிக்கிறதுக்கு எடுத்துக்கணும். அதே போல் இதை கழுவிட்டு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கொள்ளுங்கிறதால உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாலாம் மெதியாது. பாருங்க, இது மாதிரி லேசான நொய் இருக்கும். இப்போ நாம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாத்திடலாம். அதுவும் இல்லாம தண்ணி கொஞ்சம் இழுக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம அவல் எல்லாம் போட்டிருக்கிறதால கொஞ்சம் தண்ணி இழுக்கும், பயப்படாதீங்க. இது வந்து சில டிப்ஸ் வந்து பிகினர்ஸுக்கோசமே நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு அரைச்ச மாவும் நம்ம இதில் சேர்த்து இதை கலந்து வச்சிடலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கிறதால இப்போ நம்ம இதை கலந்து வச்சிடலாம். இப்போ நீங்கள் கம்மியாக பீப்புள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது கொஞ்சம் கம்மியாக செஞ்சால் பரவாயில்லையே, இந்த அளவுக்கு நமக்கு செலவாகுமா அப்படின்னு யோசிக்கிறவங்க சின்ன டம்ளரில் கணக்கு வச்சுக்கோங்க. அது மாதிரி கணக்கு வச்சுக்கிட்டு சின்ன கப்பாக எடுத்துக்கிட்டு அதை மாதிரி கணக்கு வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து வச்சோன்னா கை வச்சு தான் கிளறணுங்க. கல நம்ம கலந்து வைக்கணும். அப்போ தான் நம்மளுடைய அது கரெக்டாக நல்லா பொங்கி வரும். பாருங்க, உப்பெல்லாம் போட்டுட்டதால நம்ம ஜஸ்ட் இதை கலந்து வச்சுட்டா போதும். காலையில் சூப்பராக பொங்கி வந்துடும். இப்போ நாம் காலையில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காலையில் மாவு திறந்து பார்க்கும்போது பாருங்கள், நல்லா மாவு பொங்கி மேலே வந்திருக்கு. சூப்பராக பொங்கியிருக்கு. அதனால இப்போ ஆஃபீஸுக்கு போயிட்டு வர்றவங்க கூட காலையில் ஊற வச்சுட்டு போயிட்டு கூட நைட் வந்து அரைக்கலாம். காலையில் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து இதுக்கு வேண்டிய மேல் சாமான்கள் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாண்டியில் எண்ணெய் வச்சிருக்கேன். இந்த எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுமே கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. இந்த ஜீரகம் போடும்போது கொஞ்சம் பெருங்காயம். இப்போ இதை நாம மாவுல சேர்த்துடலாம். இப்போ இந்த மாவுல தண்ணியில போட்டு வச்சிருக்கிற கொத்தமல்லி கருவேப்பிலை சன்னமா அரிஞ்சது இதை நாம இந்த மாவுல சேர்த்துக்கலாம். அதோட சன்னமா சாப் பண்ண வெங்காயம், அதோட கொஞ்சம் துருவிய கேரட். இப்போ இதில் வந்து நம்ம வரமிளகா போட்டிருக்கோம். காரம் பத்தலை அப்படின்னா நாம கொஞ்சம் பச்சை மிளகாவையும் சாப் பண்ணி போட்டுக்கலாம். இதை நல்லா தரோவாக நாம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி வேணும்னா கொஞ்சம் இதில் கலந்துக்கலாம். இப்போ இதில் இன்னொரு விஷயமும் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ பாருங்க, இதில் இட்லி வச்சிருக்கேன். சூப்பராக இருக்குது இட்லி. இப்போ இந்த இட்லி வந்து நம்ம இட்லியாகவும் சாப்பிடலாம். இதில் கடைசியில் இன்னொரு டிஷ்ஷும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கலந்த மாவுல கொஞ்சம் மாவு நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம காலையில மறு மறுநாள் கூட நம்ம இதை இட்லியாகவும் வச்சுக்கலாம், குழிப்பணியாரமாவும் ஊற்றிக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு குழிப்பணியாரம் ஊத்துறதா இருந்தால் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு கலந்து நாம இதை குழிப்பணியாரமாக ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாவுல வந்து இப்போ நான் கொஞ்சம் தண்ணி விடுறேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் தோசையாட்டம் விடணும் அப்படின்னா கொஞ்சம் அந்த பதம் வரணும். இப்போ பாருங்க, இது மாதிரி சின்ன சின்னதாகவும் விடலாம், அடையாட்டம் கொஞ்சம் பெருசாகவும் விடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு லேசாக சன்னமாகவும் நம்ம ஊற்றலாம். எப்படி வேணுமோ அப்படின்னு நம்ம இதை செஞ்சுக்கலாம். ஏன்னா அவல் உளுந்து எல்லாம் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தோசை வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம இதுக்கு எண்ணெய் எண்ணெய் கூட ரொம்ப ஒன்றும் இதில் ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ நான் இந்த மூணு அடைக்கும் சேர்ந்து தோசைக்கும் சேர்ந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். அனல் கம்மி வச்சு நாம் இதை டோஸ்ட் பண்ணலாம். எண்ணெய் அதாவது எண்ணெயும் கம்மியாக விடணும், ஜல்தி ஆகணும்னு ஆகாது. கொஞ்சம் ஸ்டீம் அந்த அனல் கம்மி பண்ணிட்டு நம்ம டோ ரோஸ்ட்டாக எடுக்கலாம். இப்போ கொஞ்சம் வேகட்டும். இப்போ இதில் வந்து நம்ம அரைக்கும் போது வரமிளகா போட்டிருக்கோம். இப்போ வெங்காயம் கேரட்டு இதெல்லாம் போடும்போது பச்சை மிளகா கூட சன்னமாக கட் பண்ணி போடலாம். அங்கங்கே வரும்போது உங்களுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா பெரியவங்க வந்து அதை ரசித்து சாப்பிடுவாங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வேணால் அந்த பச்சை மிளகாவை தவிர்த்துடலாம். இப்போ இது குக் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், வாசனை கும்முன்னு இருக்குது. இப்போ பாருங்கள், இதை நம்ம திருப்பி விடலாம். கருப்பு உளுந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவாக இருக்கும் நமக்கு. கொள்ளு ரொம்ப உடம்பை குறைக்கிறதுக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கும். அதே போல் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் இந்த கொள்ளு வந்து ரொம்ப நல்லது. இப்போ நான் மொத்தமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றிருப்பேன். இது இன்னும் கொஞ்சம் டோஸ்ட் ஆகட்டும். இப்போ நம்ம இதை திருப்பி போட்டு இப்போ நம்ம வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் டோஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை இப்படியே கூட நம்ம பரிமாறலாம். உங்களுக்கு அந்த கருப்பு உளுந்துடைய தன்மை வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் வரும். அந்த சாஃப்ட்னஸ் இருக்கிறதால உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். ஆனால் ருசியில் ஒரு இதுவும் செய்ய வேண்டாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இதுக்கு வந்து இன்னைக்கு நான் கொய்யா சட்னி செஞ்சுருக்கேன். அந்த கொய்யா சட்னி ரொம்ப ரொம்ப டெம்டிங்காக டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து டயட்ல இருக்கிறவங்களுக்கு இதை விட ஒரு நல்ல உணவு இருக்கவே இருக்காது. உடம்பு குறைக்கணும், கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கு, சுகர் இருக்கு, ஏகப்பட்டது இப்பெல்லாம் பிரச்சனைங்களா இருக்கு நமக்கு. எதை சாப்பிட்டா எது போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கும் நமக்கு. ஆனா இது மாதிரி உணவுகள் வந்து ரொம்ப நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது செய்யும். இப்ப பாருங்க, இந்த கொய்யாக்காய் சட்னியில துளியும் எண்ணெய் இல்லை. இதை அப்படியே அரைக்கலாம் நாம. அந்த வீடியோ இருக்கு, அந்த வீடியோவோட லிங்கை நான் இதுல போஸ்ட் பண்றேன். நீங்க இன்கிரீடியன்ஸ் போய் பார்க்கும்போது அதில் இருக்கும். நான் அதை போஸ்ட் பண்ணுறேன். கொய்யாக்காய் சட்னி ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். அடுத்தது வந்து அந்த நம்ம இட்லி வச்சுருக்கோம் இல்லை, அதுலேயும் ஒரு டிஷ் உங்களுக்கு செஞ்சு இதோட போஸ்ட் பண்ணுறேன். Thank you. வானலியில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இப்போ இதில் கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரியறதுக்குள்ளே பாருங்கள், இப்போ இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம அந்த இட்லியை கட் பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அப்படி நம்ம இட்லியாகவும் சாப்பிடலாங்க. நான் இப்போ இதை எதுக்கு செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னா, லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புறதுக்கு லெஃப்ட் ஓவராக இருந்துச்சு அப்படின்னா இந்த இட்லியை இது மாதிரி நாம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் முக்கால்வாசி இட்லியை வந்து பீசஸாகவும் இதை கொஞ்சம் உதுத்தும் நான் போட போகிறேன். உதுத்து போடும்போது அந்த வெங்காயத்தோட சேரும்போது அந்த சாப்பிட்டு முடிக்கும்போது ஒரு ஃபில்லிங் இருக்கும் பாருங்க, திருப்தியாக இருக்கும். டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இப்போ அனல் ஃபுல்லாக கம்மியாக தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த கடுகு பொரிஞ்சதுமே வெங்காயம் ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் வெங்காயம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த வெங்காயம் வதக்கும் போது பல விஷயங்களை நம்ம கவனிக்கணுங்க. இந்த சுண்டல் இதெல்லாம் தாளிக்கும் போது போட்டு வெங்காயத்தை வந்து ஜஸ்ட் ஒரு வதக்கு வதக்கிட்டு உடனே நாம சுண்டல் போட்டு ஆஃப் பண்ணிட்டு சுண்டல் போடணும். வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய் கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு ஜஸ்ட் ஒரு வதக்கு வதக்கினா போதும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உடனே சுண்டல் போடும்போது ஆஃப் பண்ணிடணும். அதனால் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் சுண்டல் வதக்கி பாருங்க, அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடும்போது அந்த வெங்காயம் வந்து அரை வேக்காடுல அது ஒரு மாதிரி டெம்டிங்காக நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல் இதில் வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த வதங்கிச்சு அப்படின்னா நாம போடுற பொடிக்கள் எதுவாக இருந்தாலும் சரி அதுலேயே சேரும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நான் இப்போ வந்து இதுக்கு பொடி தான் சேர்க்க போகிறேன். அந்த பொடிக்கு பதில் இப்போ வந்து இன்னொரு இதுலேயே இன்னொரு டைப்பும் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ இந்த வெங்காயக்காரம் நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் செஞ்சுக்குவோம் இல்லையா, என்னோட வீடியோஸில் இருக்கு. குவிக்காக ஒரு சைட் டிஷ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட் போய் குவிக் சைட் டிஷ்ஷஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி டிஷ்ஷஸ் எல்லாம் இருக்கும். டக்குன்னு நம்ம செஞ்சுக்கலாம். இந்த வெங்காயக்காரத்தை கடுகு தாளிச்சிட்டு கருவேப்பிலை மட்டும் போட்டு இந்த வெங்காய விழுதை வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இட்லியை போட்டு கலந்து பாருங்க. அதோட கொஞ்சம் வெங்காயமும் போடுவேன். அதாவது இது மாதிரி சாப் பண்ண வெங்காயம் போட்டு அதோட அந்த விழுதையும் போட்டு அரைச்சி வதக்கிட்டு அதுக்கப்புறம் இட்லியை போட்டு எடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது மாதிரி கம்பு இட்லி, வெறும் இட்லி, அது மாதிரி எது வேணாலும் நம்ம போட்டு செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப எம்மியாக இருக்கும். இட்லி பொடியா அப்படின்னு சொல்லிட்டு இட்லி உப்புமாவான்னு சொல்லிட்டு யாரும் சலிச்சிக்க மாட்டாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதெல்லாம் வந்து நாம சிம்பிளாக இருந்தாலும் அது வந்து நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு சில ஐடியாஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்க, இந்த வெங்காயம் வந்து இன்னும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. சேஞ்ச் ஆயிருக்கும்போது இது மாதிரி கொஞ்சம் உதுத்தும் இதில் போட்டுக்கோங்க. உதுத்து போடும்போது நல்லா கம்பைன் ஆகும், எல்லாம் ஒன்றா சேரும்போது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த இட்லி வைக்கும்போது இப்போ நார்மலாக நம்ம வந்து அரிசி மாவில் இட்லி வச்சோம் அப்படின்னா எட்டு நிமிஷம் வேக வச்சா போதும். ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் டைமிங் ஜாஸ்தி விடணும். இப்போ இதுக்கு வந்து நான் கால் மணி நேரம் விட்டுருக்கேங்க. கால் மணி நேரம் விட்டப்புறம் தான் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுக்கு இட்லி மிளகாய் பொடி நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி போட்டுக்கலாம். சிம்பிளாகவும் இருக்கும், குவிக்காகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதே டைம் நல்லா டேஸ்டியாக எப்படி அப்படின்னா விரும்பி கேட்பாங்க குழந்தைங்களே, நம்ம வந்து இது மாதிரி செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லா இருக்கு, நல்லா ஃபில்லிங்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு நல்ல டிஃபனாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு இதை நம்ம இட்லி மிளகாய் பொடியை போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம புதினா பொடி அது மாதிரி எல்லாம் கூட இதில் சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும். எள்ளு பொடி, வெறும் மிளகுத்தூள், அது மாதிரி நம்ம விதவிதமாக இதை சேர்த்தி நல்லா டேஸ்டியாக நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு கொத்தமல்லி மட்டும் தூவிடலாம். கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான கொள்ளு இட்லி உப்புமா பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு பார்க்கும்போது. அதுவும் இது லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துட்டு போனோம் அப்படின்னா இந்த இட்லி மிளகா பொடி வந்து எல்லாத்தோடையும் சேர்ந்து அந்த வெங்காயம் எல்லாமே ஒரு நல்ல ஒரு அப்படியே ஊறி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்களாம் செஞ்சு பாருங்க. இதில் வந்து நீங்கள் ஒன்று ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பவுமே நான் வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருப்பேன். இதில் உப்பு போடலை. ஏன் அப்படின்னா இட்லிலையும் உப்பு இருக்குது, அதே சமயத்தில் இட்லி மிளகாய் பொடியிலையும் உப்பு இருக்குது. அதனால இதெல்லாம் கவனிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போட்டுட்டு அப்புறம் சஃபர் ஆகாதீங்க. அப்படி உப்பு ஜாஸ்தி ஆனாலும் கொஞ்சம் தேங்காவை துருவி போட்டுடுங்க, சரியா போயிடும். உங்களுக்கெல்லாம் இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த டிஃபனை எல்லாருமே ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாக இருக்கலாமா? Thank you friends. This is from Sujatha Manoharan.